தமிழ்நாடு Election ரெண்டு பிரச்சனையும் முன்வைச்சு இந்த பேரணி நடத்துறீங்களா சார்? பிரச்சாரம்.
ஆமாம்,
தலைப்பு சொல்லுங்க.
சார், இது தமிழ்நாட்டில் மட்டும்தானா இல்லை இந்தியா முழுக்க?
இந்த பிரச்சார இயக்கம் என்பது தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. மற்ற மாநிலங்களில் 24, 25, 26 தேதிகளில் மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிராக பின்பற்றுகிற கொள்கைகளை கண்டித்து அனைத்து மாநிலங்களிலும் மறியல், தர்ணா போன்ற போராட்டங்கள் நடைபெறுகிறது.
மரியா
முன்னாடிலாம் இந்த பிரச்சனையை வந்து சட்டப்பேரவையில் எழுப்பிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து சட்டப்பேரவையில் உங்களுக்கு இடம் இல்லாத எப்படி பாக்குறீங்க? அது அங்க எழுப்ப முடியாத எப்படி பாக்குறீங்க?
மக்கள் மன்றம் இருக்குல்ல, சட்டசபையை காட்டிலும் உயர்ந்த இடம் மக்கள் மன்றம். அதான் மக்கள் மன்றத்துக்கு போகிறாங்க. சட்டசபையில் இல்லை, மக்கள் மன்றத்துக்கு போகிறோம், மக்களை நோக்கி போகிறோம்.
1ஆம் தேதியில வந்து ஜிஎஸ்டி மசோதா அமலாக போகுது.
அடா
அதில் வந்து சிறப்பு கூட்டம் நள்ளிரவு நடத்துறதா பிளான் பண்ணியிருக்காங்க அவங்க. இதில் வந்து எதிர்கட்சிகள் கலந்துக்கிறதே ஒரு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். அது கலந்துக்கிற வாய்ப்பு இருக்கா இல்லையா?
டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில்
நான் சொல்லுங்க.
ஜிஎஸ்டி அறிமுக கூட்டம் சார், அது அன்னைக்கு அமலுக்கு வருது இல்லையா? அந்த அறிமுக கூட்டத்தில் காங்கிரஸ் புறக்கணிக்கிறதா ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைப்பாடு என்ன?
அது ரொம்ப ஏன் இவ்வளோ அவசரம் காட்டுறீங்கன்னு தான்.
அந்த அறிமுக கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறீங்களா இல்லை புறக்கணிக்கிறீங்களா? அந்த நிலைப்பாடு
அதாவது ஏற்கனவே இதை பற்றி கருத்து சொல்லியிருக்கேன். இதை அமுல்படுத்துவதில் அவசரம் காட்டாதீர்கள், இதை பற்றி நன்கு பரிசீலிக்க வேண்டும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வணிகர் சங்கங்கள் 30ஆம் தேதி கருப்பு கொடி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பார்த்தீங்கன்னா பட்டாசு தொழிற்சாலையை நாங்கள் மூட போகிறோம். ஏன்னா 28% வரி, ஏற்கனவே 12% தான் வரி இருந்தது, இப்பொழுது அது 28% உயர்த்தியிருக்கிறாங்க. அதை எதிர்த்து காலவரையற்ற இது பட்டாசு தொழிற்சாலையை மூட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் இதில் மிக அவசரம் காட்டக்கூடாது, நிதானம் தேவை என்று ஏற்கனவே கட்சி தெரிவித்திருக்கிறது.
சார், அறிமுக கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்குமா பங்கேற்காதா?
பொதுச் செயலாளர் அறிவிப்பார். நான் மாநில செயலாளர், பொதுச் செயலாளர் முறையாக அறிவிப்பார்.
சார், இது அதாவது ஜிஎஸ்டி அறிமுகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு வருஷம் வந்து பயிற்சி ஆண்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அதாவது திமுக காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும்.
இந்த வரியை பொறுத்த மட்டும் மறுபரிசீலனை பண்ணணும். இது பயங்கரமான வரி விதிப்பு. இன்றைக்கி கூட ஒரு பத்திரிகையில் ஒரு முழு பக்கம் எந்தெந்த இதுக்கு எவ்வளோ வரின்னு போட்டால் பார்த்தாலே அது படிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. எல்லாம் பெரும்பாலான இதுக்கு ரப்பர் நம்ம பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நம்ம ஏற்கனவே அழிச்சிருப்போம், இப்போ அழி நமக்கு தேவையில்லை.
பிஸ்கட்டு
நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கின ரப்பருக்கு 28% வரி.
பிஸ்கட்டுக்கு அதிகம், தங்கத்துக்கு குறைவு.
சாதாரண ரப்பருக்கு, குழந்தைங்க பயன்படுத்துகிற ரப்பருக்கு 28% வரி.
ஆமாம், பிஸ்கட்டும்
இது மாதிரி ஏராளமான மக்கள் உபயோகப் பொருளுக்கெல்லாம் ஆடம்பர பொருளை, இது வந்து வெடி வந்து ஆடம்பர பொருள்னு சொல்லியிருக்கிறாங்க. வெடி வந்து ஆடம்பர பொருள், அது தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி கொளுத்துறது, சின்ன பிள்ளைங்க வாங்கி கொளுத்துறது, அது ஆடம்பர பொருள் அப்படின்னு அதுக்கு பேர் சூட்டியிருக்கிறாங்க. அது இப்போ 28% வரி செலுத்தினா எங்களால் தொழிலை நடத்த முடியாது, அதனால் காலவரையற்ற வேலைன்னு அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி வணிகர் சங்கங்கள் 30ஆம் தேதி கருப்பு கொடி ஏற்றுறோன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி நன்றாக பரிசீலிக்க வேண்டாம்.
இந்த ரெண்டு போராட்டத்துக்கும்
அதாவது அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு நாடு, ஒரு வரி, ஒரு மொழி, ஒரு கட்சி, ஒரு தலைவர், ஒரு சர்வாதிகாரத்தை, ஒரு மதம், ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு நடைபோட்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கான அடையாளங்கள் இவை.
ஒரு மதம்.
சார், வணிகர்கள் போராட்டம், பட்டாசு தொழிலாளர்கள் போராட்டம், ரெண்டு போராட்டத்துக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு தருமா?
முழு ஆதரவு தரும், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
Okay sir.
Sir, குடியரசுத் தலைவர் வேட்பாளர் காங்கிரஸ் முன்கூட்டியே அறிவிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படி முன்கூட்டியே அறிவிச்சிருந்தா ஒருவேளை நிதிஷ்குமாரோட ஆதரவு பெற்றிருக்க முடியும்னு நம்புறீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது என்ன முன்னாடி பின்னாடி அறிவிக்கணும்னு என்ன இருக்குது?
இல்ல, அவங்க வந்து தனி.
இல்லை, மத்திய ஆட்சியிடம் எதிர்கட்சிகள் எதிர்பார்த்தது எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டாம், அதற்கான முறையில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க குழு அமைச்சாங்க. 3 பேர் கொண்ட குழுவை அமைத்தார்கள். அந்த 3 பேர் குழு போய் பார்த்தாங்க. ஆனால் வேட்பாளர் யாருன்னு சொல்லலை. பொதுவாக தேர்ந்தெடுக்கணும், பொதுவாக தேர்ந்தெடுக்கணும் அப்படியே கருத்து சொல்லிட்டு திடீர்னு வேட்பாளரை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ மீரா குமாரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அவங்களுக்கு ஆதரவு எப்படி திரட்ட போறீங்க?
அதாவது வெற்றி பெறுகிறாரா தோல்வி அடைகிறாரா என்பதல்ல பிரச்சனை. ஒரு தேர்தலில் யாராச்சும் ஒருத்தர் ஜெயிச்சு தான் தீரணும், ஒருத்தர் தோல்வி அடைஞ்சு தான் தீரணும், அது அல்ல பிரச்சனை. வெற்றி பெற்று வரக்கூடியவர் இந்தியாவினுடைய தேசத்தினுடைய இந்த மதச்சார்பற்ற கொள்கை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவைகளை நிலைநாட்டுகிற கொள்கையில் உறுதியுடையவரா உறுதி அற்றவரா என்பதுதான் பிரச்சனை. இப்பொழுது பிஜேபி நிறுத்தியிருக்கிற வேட்பாளர் RSS பின்பலம் கொண்டவர், மதச்சார்பற்ற கொள்கையில் நம்பிக்கை இல்லாதவர்கள். அதான் அமித்ஷா சொல்கிறார்ல, மகாத்மா காந்தி நல்ல வியாபாரிங்கிறார்ல. ஒரு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர், ஆளுங்கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மகாத்மா காந்தியை பார்த்து நல்ல வியாபாரின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு துணிச்சல் இருக்குது, அப்படி சொல்லக்கூடிய துணிச்சல் இருக்குது.
சார், ஏற்கனவே அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தத்துல தான் நம்ம காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்தீங்க, காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து. மறுபடியும் இந்த பொது வேட்பாளருங்கிற கான்செப்ட் வந்து மறுபடியும் சேரும்போது இந்த கூட்டணி வந்து அடுத்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இருக்குமா? அது
இது மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, இது கூட்டணியே அல்ல. முதல்ல இது குடியரசுத் தலைவர் என்பது மிக உயர்ந்தபட்ச பொறுப்புடைய ஒரு பொறுப்பு. அதற்கு ஒரு பொதுவான வேட்பாளரை நாடு ஒப்புக்கொள்கிற, ஏற்றுக்கொள்கிற, அங்கீகரிக்கிற, எல்லோரும் ஒப்புக்கொள்கிற, நம்ம நாட்டினுடைய அரசியல் சாசனம் சட்டங்கள் மீறப்படாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வேண்டும் என்பதுதான் இப்பொழுது உள்ள பிரச்சனை. அதற்காகத்தான் மதச்சார்பற்ற கட்சிகள் சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து மீராகுமார் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம்.
இதுக்கும் அந்த வரப்போற மக்களவை.
தேர்தலுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அது பின்னாடி அது காலம் இருக்குது, பார்த்துக்கலாம். தேர்தல் நடத்துவாரா மோடி, அப்படி ஒரு சந்தேகமே இருக்குது.